வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து என்னை மகிழ்விக்கின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் கதை ஒரு வகை கற்பனை ஓட்டமே என்றாலும் ஏதோ ஒரு வாழ்வியல் உண்மையை விளக்குவதற்கே. வாருங்கள், இன்றைய சிந்தனைக்குரிய கதையாம் காதல் படுத்திய பாடுகள். காதல் இல்லையேல் சாதல், காதல் போயின் சாதல் என்ற கருத்தை விளக்குவதுதான் இன்றைய தலைப்பாம். காதல் படுத்திய பாடுகள் காண்போமா? ரயில் வண்டியானது அவனது மனம் போலவே தடக் தடக் சடக் சடக்கென்று தண்டவாளங்களின் வழியே சென்னையிலிருந்து புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி நோக்கி சென்று கொண்டிருந்தது அதிவேகமாக. அவன் மனமும் அதற்கு ஈடு கொடுத்தது. வழிநடுவே பலவித காட்சிகளும் இவனது மனவோட்டம் போல சரியாக நில்லாது அதுவும் மறைந்துதான் போயிற்று. இவனது வாழ்க்கை எட்டாத பழத்திற்கு கொட்டாவி விட்டது போல் ஆயிற்று. பலரது பார்வையில் இவனோ கிண்டலுக்கும் கேலிப் பேச்சுக்கும் ஆளாகிவிட்டான். அதை நினைத்து மெதுவாக அந்த பழிச்சொற்களை மறந்திட நினைத்தவனுக்கு ரயில் பெட்டியில் அந்த ஓசையாம் சுண்டல் சுண்டல், கடலை கடலை, வறுத்தெடுத்த கடலை, வெந்த சுண்டல் சுண்டல் என்று கூவி கூவி இயல்பாய் அவன் வியாபாரம் செய்தவனின் அந்த பேர அலைகள் ஒலிகள் அவனை கிண்டல் செய்வது போலவும் வெந்து போன அவன் மனதை மீண்டும் தூண்டிவிடுவது போலவும் ஞாபகப்படுத்திற்று. ரயில் பெட்டியும் நம்மை விடாது இவ்வித ஒலிகளால் துரத்துகின்றதே என்று வேதனைப்பட்டான். உடன் ரயில் பெட்டியிலிருந்து தாவி குதித்து உயிரை போக்கிக் கொள்ளவும் சற்று நிதானித்தான். துணிந்தவன் தாவிட நினைத்தான். அப்போது விதி குறுக்கிட்டு சில முன்பின் தெரியாத சிலரின் உதவும் கரங்களால் பற்றி இழுக்கப்பட்டு பாதுகாக்கப் பெற்றான். மனதளவில் புலம்பி கண்ணீர் விட்டவன், இந்த உலகம் நம்மை சாவவும் விடவில்லையே, நோகச் செய்கிறதே, நொந்துதான் வாழ்நாளை கழிக்க வேண்டுமா, நாம் எண்ணியபடி வாழவும் விடவில்லையே என்று அழுது அழுது முகம் சிவந்தே வாடியும் போனான் தன் கர்மாவை நினைத்து. வழிநடுவே இளைஞர்களின் விடலைப் பருவ காதல் விளையாட்டுகள் அவன் கண்முன் அரங்கேறி தோன்றி தோன்றி மறைந்தன. அதை ஒருவாறு பார்த்து வெறுத்தும் போனான். வீட்டினருக்கு தெரியாமல் அரங்கேறிடும் இத்தகைய காதல் விளையாட்டுகள், இளம்பருவ காதல் விளையாட்டுகள் யாவும் தன்னைப் போல் ஆகிவிடும் என்றும் கவலைப்பட்டான் முதல் முறையாக. காதல் படுத்தும் பாட்டால் இருவரில் ஒருவர் முரட்டுத்தனமாக நடப்பதால் அந்த செயல்பாடுகள் பூ மலர் போன்ற மனம் உடைய ஒருவரின் நெஞ்சத்துள் என்றும் பிற்பாடும் கூட ஆறாத தழும்புகளாய் மாறி நிலையாய் நின்று தூய அன்புக்கு ஏங்கி ஏங்கி கண்ணீர் விடச் செய்திடுமே என்றும் கருதினான். ஆனால் இவ்விடத்தில் தேன் பருக நினைத்த சில வண்டுகள் மட்டும் உண்மையில் அந்த தேனை பருகாமல் அந்த மலரும் அதற்கு இடம் கொடுக்காமல் போன தூய காதல் கதையை நினைத்து தன்னைப்போல் வாழப்போகின்றவர் உலகில் இன்னும் அறியா பருவத்தினர்கள் அறிவில்லாதவர்கள் யார் யாரோ என்றும் தன்னிலையில் ஒப்பிட்டு பார்த்து தேம்பி தேம்பி ரயில் வண்டி புகைச்சல் போல மனமும் தடக் படக்கென்று நிலையாகிட பெருமூச்சு விட்டான். அவன் மனமும் ரயிலின் அன்றைய நாள் ஓட்டமும் திருச்சிராப்பள்ளி நிலையத்தில் வந்து நிலையாய் ஒருவாறு ஓடி நின்றது என்றே சொல்ல வேண்டும். இளைஞனின் இந்த கண்ணீர் கதையை கேட்ட ரயில் பெட்டி பெரியவர்களில் அப்போது புத்திமதிகள் பற்பல அவன் காதலுக்கு காத்தலாய் மாறி தூய எதிர்கால அவனது திருமண வாழ்வுக்கும் வழிகாட்டின. பின் அறியாது இளமையில் நடந்து கொண்ட அவனது தூய அன்பு உடைய காதலின் தழும்புகளுக்கு அதை போக்கிட அவனது நிகழ்கால முறைப்படியான மனைவி ரோஜா ஆறுதல் மருந்து தடவினாள். இவனுக்கு என்று உரிமையான மனைவியாம் இந்த ரோஜா மலரும் தற்போது இவனுக்கு மணக்கத்தான் செய்தது முன்போலவே. திருமணத்திற்கு முன்பு அந்த மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் தூரத்து பார்வையில் மணக்கத்தான் செய்தாலும் உரிமையோடு அதனை பறிக்க முயன்று தோற்றே போனான். காதல் வழி அறியாது. அறியாத பருவத்தில் பார்க்கும் மலர்கள் யாவும் கண்களுக்கு குளிர்ச்சியாய் வாசனை மிகுந்த அழகு உடையதாகவே இருக்கும். ஆனால் அதை உரிமையில்லாமல் மனதளவில் கூட தொட்டுவிட்டால், உரிமை பெற பல வழிகளில் முயன்றுவிட்டால், அதன் அருகில் காவல் காக்கும் தெய்வங்களாம் அந்த முற்கள், உரிமையுடைய அந்த முட்களாம் உறவுகள் குத்தி குத்தியே பறிக்க விடாமல் இவனைப் போன்றவர்களை தடுத்து விட்ட கதையை நாளும் எண்ணி பார்த்து எண்ணி பார்த்து தன் மனப்புழுக்கத்தையும் மனதில் சேர்த்து எல்லாவற்றையும் நடந்த உண்மைகளை தற்போது வந்துற்ற மனைவியாம் ரோஜாவிடம் அந்த சூழலை பழைய நினைவுகளை பரிமாறிக்கொண்டான் இந்த ராஜா. கணவன் விரும்பிய அந்த பழைய புத்தம் புதிய அந்த மலரும் அப்பொழுது இவனை உண்மையில் நேசத்துடன் நாடியதா வலை வீசியதா என்றும் மனதளவில் மனைவி ரோஜாவின் எண்ணத்தில் விழுந்தது. இந்த கேள்வி கேட்க நினைத்த மனைவி ரோஜாவின் பார்வையாம் குறிப்பு அறிந்துற்றவன் அவளை பேசவிடாது தடுத்து ஆம் என்பது போல் தலையசைத்து செய்கை காட்டினான். அத்துடன் கூறினான், அந்த ரோஜாவும் என் நினைப்பில் தற்போது கண்ணீர் சிந்திக் கொண்டுதான் இருக்கும் என்பதை நான் அறிவேன். தனது பழைய தூய காதலை நினைத்து கொண்டு உண்மை பாசங்கள் அழிவதில்லை, அதுவும் கண்ணீர் சிந்திக்கொண்டுதான் இருக்கும். நினைக்கும் தோறும் பாடாய் படுத்திவிடும் குணத்தில் அந்த மலர் அவள் என்றும் பன்னீர் வாசனை போல்தான். பார்க்க பார்க்க நினைக்க நினைக்க மெய் மறக்கச் செய்திடும் எவரையும். அந்த பன்னீர் வாசனை துளிகள் எப்போதும் அவளுக்கும் மாறாது என்பதை நானும் அறிவேன். அந்த பரிமள சுகந்த பன்னீர் வாசனை துளிகள் அவளது தற்போதைய கணவரையும் மாசு இல்லாமல் கற்புடன் மணக்க வைத்துவிடும். தற்போது அவள் மீது எனக்கும் அன்பு இருந்தாலும் அது மனைவியாம் உனது தற்போதைய பாதுகாப்பு ஆறுதல் மொழிகளால் சகோதரத்துவ காதலாய் மாறி அவளை மீண்டும் மீண்டும் பார்த்திட வாழ்த்திட நினைக்கின்றதே, நான் என் செய்வேன் என்று புலம்பினான். இந்த உண்மையை அவளிடம் கூறினான். அப்படிப்பட்ட பேரன்பு அலைகள் என்னிடமும் அவளுக்கு இருக்கத்தானே செய்திடும் என்றும் மறுமுறையும் கூறிய கணவனது மறைவு இல்லாத மனதை அறிந்த மனைவி ரோஜாவோ தன் மனதுள் கணவர் கூறிய பன்னீர் துளிகளின் மணங்கள் என்பது கூட வந்தது எப்படி தெரியுமா, அந்த ரோஜா மலர்களின் கண்ணீர் துளிகள் வழிதானே என்று நினைத்து மாறிவிட்ட உண்மை சகோதரத்துவ நினைவுக்காதலை போற்றி தன் கணவனை இல்லறக்காதல் வழியே அன்பு தொல்லைகளில் பாடாய்படுத்த ஆரம்பித்து விட்டாள் இந்த மனைவி ரோஜா. இதுதான் ராஜாவின் தற்போதைய போக்கு. எனவே இவ்வுரையாடல்களின் வழி நாம் அறிய வேண்டியது, ரோஜாவின் அழகு எவரையும் மயங்கச் செய்துவிடும் என்பது உண்மையே. முறையின்றி பாதுகாப்புடைய அந்த அழகு மலர்களை தொட்டால் அதன் முட்கள் பதம் பார்த்து விடும் என்பதை அறிய வேண்டும். புதிய பழைய மலர்களை முறையின்றி மனதால் கூட கசக்கிவிடக்கூடாது. அந்த குற்ற உணர்வுகள் வாழ்நாளில் நம்மை பாடாய் படுத்திவிடும் என்பதே காதல் படுத்தும் பாடுகள் படுத்திய பாடுகள் என்பதை அறிவோம்.